ஏய், என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை போ.
என்னன்னு சொல்லு.
நான் லவ் பண்ணுறேன்ல, அவங்க சைடில் எல்லாருமே கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. அம்மா கிட்ட போயிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு சொன்னாலே பண்ணி வைக்காது. இதில் நான் லவ் பண்ணுறத சொல்லி அம்மா கிட்ட ஓகே சொல்ல வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதுக்கெல்லாமா யோசிச்சுட்டு இருப்ப? எப்பயுமே எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, வேணும் வேணும்னும் போது நம்ம கை கிடைக்கவே கிடைக்காது. வேணான்னு சொல்லி பாரேன், நம்ம கைக்கு தானாக வந்து சேரும்டா.
இப்போ என்னதான் சொல்ல வர
நீ போயிட்டு அம்மா கிட்ட எனக்கு கல்யாணம் வேணாமா அப்படின்னு சொல்லி பாரு, உனக்கு தானாக பண்ணி வச்சிரும்டா.
அப்படின்ற? இங்கே பாருமா, எனக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியா நீ எதுனா வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, அதை குழி தோண்டி போச்சிரு. எனக்கு கல்யாணமே வேணாம்.
ஆமாண்டா, நான் மட்டும் கல்யாணம் பண்ணி என்ன சந்தோஷமா இருந்துட்டேன். இவ்வளோ நாளாக நீ என் பேச்சு கேட்டிருந்த, இனி நான் உன் பேச்சு கேட்குறேன்டா. நீ கல்யாணமே பண்ணிக்காத, அம்மா கூடயே இருந்துரு.
இந்த செனங்குண்ட சிறுத்தைய சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டான்.